வணக்கம். நானும் வணக்கம். Bigg Boss season 9 Vijay டிவியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 9வது சீசன் வெகு விரைவில் ஆரம்பமாக உள்ளது. இந்த முறை வழக்கமான துறை சார்ந்த போட்டியாளர்களுடன் உள்ளனர். இதற்கு முன்னர் நெல்சன், பிரதீப் குமார், ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் போன்ற பிரபல இயக்குநர்கள் நிகழ்ச்சியை இயக்கிய நிலையில் இந்த சீசனை பிரவீன் மற்றும் அர்ஜுன் இயக்க உள்ளார். மேலும் ஹாட்ஸ்டாரில் நிகழ்ச்சியை பார்க்கும் பார்வையாளர்கள் நேரடியாக போட்டியாளர்களை குறித்து தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 8வது சீசனை நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்கினார். வரவிருக்கும் 9வது சீசனையும் அவர்தான் தொகுத்து வழங்க இருக்கிறார். சூப்பர். அக்டோபர் மாதத்தின் முதல் வாரத்தில் நிகழ்ச்சி ஆரம்பமாகும் என்று ஜியோஸ்டர் அட் கிளாஸ்டர் அதிகாரி கிருஷ்ணன் அவர்கள் குட்டி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அதனால் காத்து வாக்கில் ரெண்டு காதல் படம் நடிச்சிருக்காரு இல்லையா விஜய் சேதுபதி அவர்கள், அவர் படத்தை அதே மாதிரி நாடகத்தில் அவர் பேர் வச்சுருக்காங்க காத்து வாக்கில் ரெண்டு காதல்னு.